குருவாழ்க, குருவே துணை. நான் எடுத்துட்டு இருக்கிற தலைப்பு ஜோதிட கலை. என்னுடைய வாழ்க்கையில ஜோதிடம் எந்த அளவுக்கு மிகச்சிறந்த பங்காற்றி இருக்கு அப்படின்றத ஒரு சின்ன சின்ன விஷயங்களை நான் சொல்லிடுறேன். அதாவது நிறைய கஷ்டங்களை லைஃப்பில் பார்த்துட்டு இருக்கும்போது ஒரு கட்டத்தில் வந்து நான் ஜோசியத்துக்குள்ளே வர ஆரம்பித்தேன். இந்த ஜோதிட கலை வந்து முழுக்க முழுக்க மூட நம்பிக்கையான கலைன்னு யாராவது சொன்னால் தயவு செஞ்சு ஏற்றுக்காதீங்க. இங்கே இருக்கிற ஜோதிடர்கள் எல்லாருக்கும் உங்களை நீங்களே ஒரு முறை கைதட்டி பாராட்டிக்குங்க. காரணம் ஒன்றே ஒன்று தான், இங்கே இருக்கக்கூடிய அத்தனை பேரோட வாழ்க்கை, அதாவது உங்களை வந்து சந்திக்க வர்ற எல்லாருடைய வாழ்க்கையும் ஒரு பாசிட்டிவான ஒரு எண்ணத்தோடு வெளியே அனுப்பி வைக்கிற நீங்கள் மிகச்சிறந்த இந்த உலகத்தில் இந்த தத்துவ மேதைக்கு இணையாக ஒரு விஷயம். அதே மாதிரி ஜோதிட கலைன்றது அறுபத்தி நாலு கலைகளில் ஒன்று. இது எப்பப்பெல்லாம் பார்க்கணும் எப்பப்பெல்லாம் பார்க்கக்கூடாது அப்படின்றத விட இதை பார்த்து சில செயல்களை செஞ்சால் நம்ம நிறைய கஷ்டங்கள்லேருந்து விடுபட முடியுன்றது என்னோட எண்ணம். உண்மையா உண்மையாக ஒத்துக்கிறீங்களா? ஒருத்தருக்கு ராகு தசை நடக்குது, தேவையில்லாத விஷயங்களில் போய் தன்னை மாட்டிக்க வேணாம் அப்படின்னு சொல்லி ஒரு ஜோதிடர்கிட்ட போய் ஒரு அட்வைஸ் வாங்கினார்னா நிச்சயமாக சொல்கிறேன், பெரும்பண இழப்புலேருந்து அவர் தப்பிச்சுப்பார். பெரிய பிரச்சனைகள்லேருந்து தன்னை தற் தற்காத்துப்பார். கையெழுத்து போடாமல் ஓரளவுக்கு பண்ணலாம். அதே மாதிரி ஒரு குழந்தை, பன்னெண்டாவது படிக்கிற குழந்தை, பத்தாவது படிக்கிற குழந்தை, அடுத்து என்ன கரியரை சூஸ் பண்ண போகிறோம்? வாழ்க்கையில் மிக மிக முக்கியமானது பன்னெண்டாவதுக்கும் பத்தாவது படிக்கிற பசங்களோட கரியர் தானே. அந்த கரியரை எப்படி சூஸ் பண்ண போகிறோம்? ஐயா கூட நிறைய யூடியூப் விஷயங்களை பேசியிருப்பார். அடுத்த என்ன தசை வருதோ அதை வச்சு குழந்தைங்களை மீன் பண்ணி படிக்க வைங்க, அந்த குழந்தைங்களோட படிப்பு ரொம்ப நல்லா இருக்கும்னு சொல்லுவார். இது மாதிரி யார் சொல்லுவா? யாரால முடியும்? இப்போ சமீபத்தில் ஒரு ஐந்து நான்கு நாட்களுக்கு முன்னாடி ஒரு செயல், ஒரு சம்பவம் நடந்தது. எனக்கு தெரிஞ்ச நபர் காணாமல் போயிட்டார். வீட்டை விட்டு எஸ்கேப்பு. கையில் இருக்கிற செல்ஃபோனு, பணம், நகை எல்லாத்தையும் வச்சுட்டு போயிட்டார். ஒரு மனுஷன் தொலைஞ்சா இன்னைக்கு இதை வச்சு தான் கண்டுபிடிக்க முடியும். இதே வீட்டில் வச்சுட்டு போயிட்டார். போலீஸ்காரங்கிட்ட போகிறேன், பைத்தியம் முடிச்சு போய் நிற்கிறான் போலீஸ்காரன். யோ தயவு செஞ்சு சொல்லியா, செல்ஃபோன் எத்துன்னு போனாரா இல்லை வேறு எதாவது எத்துன்னு எத்துன்னு போனாரா, ஏதாவது சொல்லியான்றான். அப்போ எனக்கு கை கொடுத்தது எது தெரியுமாமா? ஜாமக்கோல் பிரசன்னம். கை தட்டுங்கம்மா. வாழ்க்கையில் இதெல்லாம் மிகப்பெரிய விஷயம். ஜாமக்கோல் பிரசன்னத்தை வச்சு இங்கே நம் நம்மக்கிட்ட உறுப்பினராக இருக்கிற சிஆர்எஸ்டோ டிஜேல உறுப்பினராக இருக்கிற ஜெய் ஸ்ரீராமுக்கு தான் ஃபோன் போட்டு கேட்டோம். ஃபோன் போட்டு கேட்டபோது அவர் மிகச்சிறந்த கரெக்டான பதிலை உடனே கொடுத்தாரு. அவருக்கு உயிருக்கு எந்த ஆபத்தும் கிடையாது, அவர் அஞ்சு நாளில் வீடு திரும்பிடுவார். அதே மாதிரி அஞ்சு நாளில் வீடு திரும்பிட்டார். காரணம் வந்து இப்போ போலீஸ்காரங்களாலே கண்டுபிடிக்க முடியாத ஒரு விஷயத்த ஒரு ஜோசியரால் சொல்ல முடியுதுன்னா இதுதான் காலக்கணக்கு. இந்த காலக்கணக்கை படிக்கிற நீங்கள் எல்லாரும் யாரு? கடவுளோட பிள்ளைகள். அதனால அனைவருக்கும் இந்த நேரத்தில் என் நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு எல்லாருக்கும் நல்ல வழியை காட்டுங்க. இந்த உலகம் நல்லதை நோக்கி நடக்கட்டும். வாழ்த்துக்கள், நன்றி.
Super super sir.